Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு வச்சு ஒரு ஸ்வீட் paniyarram எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தோசை மாவு, இது தோசை பேட்டர் எடுத்திருக்கேன். ஸோ இதில் இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட்டு, அப்புறமா ஒரு பிஞ்ச் ஆப்பம் சோடா மாவு. சோடா மாவு வேண்டான்னா கூட உங்கள் இஷ்டம். Next 2 egg. நீங்கள் எதர் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes நம்ம அப்படியே விட்டோம்னா அதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கும். பட்டரும் சுகரும் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா இந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு இதில் ஸ்டஃப் பண்ணுறதுக்காக நான் க்ரீன் mooongdall பச்சை பயிறு பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு கூட வெல்லம். ஸோ இப்போ நம்ம இந்த வேக வச்ச பச்சை பயிறு, வெல்லம், அப்புறமா ஏலக்காய் பவுட்ரு, இலாய்ச்சி பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு எப்படி paniyarram பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ paniyarram கல்ல ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு ஜஸ்ட்டு கால் பாகத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றணும். ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பண்ணியிருக்க இந்த ஸ்டஃபிங்.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம்.